ஸோ டோர்னமெண்டோட first match Kallukaranpatti versus Virat Boys.
வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
5 over கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் மேட்ச் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் இருக்குது சுந்தர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Prasanna. First over first one support பண்ணி போனார். சான்ஸ் ஃபார் ஒய்டு கொடுத்துருக்காங்க. போன பாலும் ஒரு ஒய்டு, பேக் டு பேக் 2 ஒய்டு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் 3 பால், பால் வந்த பக்கமாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா?
சிறந்த மட்டை கூட ஒன்று இரண்டிற்கான முயற்சி.
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு அங்கே. சிங்கிள். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த மணி, கல்லுக்காரன்பட்டி டீமோட கேப்டன். ஆஃப்டர் யாக்கிங் லென்த் வித்தே கொடுக்காத பந்து அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, லைன் லென்த்தில் தெளிவாக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே பிரசன்னா. ஃபோர்த் ஒன் ஸ்டம்புக்கு மேலே வந்துச்சா விலகி போயிருக்கான்னு பார்த்தா ஸ்டம்புக்கு மேலே தான் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அகைன் ஒரு dot ball, back to back 2 dot ball. பாலோட ஃபிஃப்த் ஒன் குயிக்காக டெலிவரி, குத்துன இடத்துலேருந்து எக்ஸ்ட்ரா பேஸ் வந்திருக்குன்னு சொல்லலாம்.
மிகவும் ஒரு அருமையான ஒரு பந்து வீச்சு.
அகைன் ஒரு டாட் பால், கன்சியூட்டாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே. Last one more full toss, தெளிவாடி இருக்காருங்க.
அருமையான ஒரு மட்டை வீச்சு பணி.
கேப்பில் தான் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா வரட்டி ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணிட்டாரு.
ஒன்று இரண்டிற்கான முயற்சி. அங்கு தடுப்பதற்கு
பவுண்ட்ரி போயிடுச்சான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க. இங்கே பவுண்ட்ரி, ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி இங்கே பதிவு பண்ணுறாங்க.
4 ஓவர் இதுவானம்.
முதல் ஓவருக்கு 8. செகண்ட் ஓவர் பட Mahesh. Full toss ball, chance for boundary போயிருந்தாங்க.
ஆக சிறப்பான ஒரு மட்டை வீச்சு பணி.
விரட்டி போய்க்கிருக்காங்க ஃபீல்டர், போயிடுச்சுங்க. Lucky boundary, full toss, second பவுண்ட்ரியை பதிவு பண்ணுறாங்க.
4-4. சிறப்பான ஒரு மட்டை வீச்சு.
பாலோட செகண்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி, செம்ம பேஸில் போட்டிருக்கான்னு சொல்லலாம். எங்க dot ball. Third one support பண்ணி போய் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா?
அருமையாக பால் ஒரு தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறாங்க. அங்கே முத்து 2 மூணாவது ரன்னுன்னு பார்த்தா அகைன் ஒரு ரன்னுக்கான சான்ஸாக நோ சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்பி வந்துட்டார். போன பால் ஒரு டபுள். நெக்ஸ்ட் ஒன் காலில் போட்டிருக்கு.
ஆக மீண்டும் ஒரு சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். டேரக்ட் அடிக்கலைங்க, சிங்கிள்.
லெக் சென்ற முறையில்
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் மிட் ஆஃப் ஃபீல்டர் பிடிக்கலங்க.
ஆக மீண்டும் ஒரு சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
மேபி ஃபர்ஸ்ட் அட்டம்ல பிடிச்சிருந்தா இதுவும் விக்கெட்டுக்கு சான்ஸ் ஆகிருந்திருக்கும்.
அங்கு ஒரு Miss understanding.
Single. Next one சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில்.
ஆக அருமையாக ஆட்சியில் அடிக்கப்பட்ட பந்து ஒன்று இரண்டிற்கான முயற்சி.
பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் தெளிவாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்லா த்ரோவையும் தெளிவாக அடிச்சிருக்காரு.
அங்கு தடுப்பாளர் தடுப்பதற்குள் 1 இதுதானும் 2 ஓவர் முடிவற்ற நிலையில்.
அதன் காரணமாக இங்கே சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 17. தேர்ட் ஓவர் பட இங்கே பிரசன்னா. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி, செம்ம பேஸில் போட்டிருக்காரு.
ஆக ஒரு அருமையான ஒரு பந்து வீச்சு.
டாட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு மூணாவது ஓவரை.
ரன்கள் ஏதும் எடுக்க
Second one fielder கையில் தான் போயிருந்தாலும் குயிக்கராக ஒன்று ஓடிடுவாங்க.
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
ஓட்டார் மணி இங்கே சிங்கிள். தேர்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காரு.
அருமையான அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
சான்ஸ் பார் தாண்டி போயிருதா? கேட்சுங்க. லைனில் ஃபஸ்ட்டு கேட்சை பிடிச்சிட்டாங்க.
சிறந்த ஒரு தடுப்பு பணி நகேஷிடமிருந்து.
ஸோ நல்ல ஷாட் மாதிரி தான் இருந்துச்சு. லைனில் கேட்சை பிடிச்சதுனால விக்கெட்டை வெளியேறாரு இங்கே சுந்தர்.
விக்கெட் என்ற முறையில்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே கிஷோர்.
ஆகா, சிறப்பாக ஒரு தடுப்பு பணி.
ஃபீல்டர் கையில் அடிச்சு சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கையிலே வச்சுட்டாருங்க, அடிக்கலை.
அங்கு ஒரு தடுப்பாக தடுத்திருக்கிறது.
சிங்கிள்.
ஓடி
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு சிங்கிளாக மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அருமையாக லேக் அடிக்கப்பட்ட பந்து ஒன்று இரண்டிற்கான ஒரு முயற்சி.
அங்கே ஃபாஸ்ட்டாக போனார் ஃபீல்டர். ஆனால் அவர் ஸ்டாப் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாவது ரனுக்கான ட்ரை.
அங்கு அவர் குஸ்கான் போயிருக்காரியா.
கீப்பர் ரனில் அடித்து பார்த்துருக்காங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா Not out கொடுத்துருக்காங்க.
நடுவர் கவனத்திற்கு not out. ஓடி எடுக்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன்
ஆக அருமையாக ஆல்பிசில் அடிக்கப்பட்ட பந்து ஒன்று இரண்டிற்கான ஒரு முயற்சி.
கேப்பில் தான் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு வெளில.
அங்கு மிஸ்டர்
மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்க.
அங்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு
3 ஓவருக்கு 22 அடிச்சிருக்காங்க கல்லுக்காரன்பட்டி. மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட எங்கள் முத்து வந்தார், விக்கெட்டோட எடுத்து தந்தார்.
விக்கெட்.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு முத்து இந்த டோர்னமெண்ட்டில். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சிவா.
ஆக சிறப்பாக ஆல்பிசில் அடிக்கப்பட்ட பந்து ஒன்று இரண்டிற்கான ஒரு முயற்சி.
பாலுக்கு ரியாக்ட் பண்ணி கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? சான்ஸ் ஃபார் ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க இங்கே.
அங்கு மிஸ்டர் வாய்ஸ் இருக்காரு.
2 ரன். சூப்பர் டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே Muthu.
ஆக சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
Next one slower variation தெளிவாக போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
ஆஹா, ஸ்லோவர் முறையில் போட்டுக்காரு.
அங்கே குகன் இருந்தார், டேரக்ட் ஹிட்டுக்கு சான்ஸாக கையிலே வச்சுட்டாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு வீரமாய்.
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் போட்டு வந்துச்சு. பின்னாடி எக்ஸலன்ட் ஸ்டாப்புங்க, விழுந்து ஸ்டாப் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். சரியான ஸ்டாப்பு குகன்ட்ட இருந்து. அவர் விட்டுருந்தா கண்டிப்பாக பிகைந்த ஸ்டம்பில் பவுண்டரி போயிருக்கும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு 3 ரன்னாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு குகன் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே நல்ல ஃபீலிங். நெக்ஸ்ட் ஒன்
ஆக அருமையான ஒரு தடுப்பு பணி.
தரையோட தரையாக தான் போயிருக்கு. இதை ரெண்டாக மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒன்று இரண்டிற்கான ஒரு முயற்சி.
அங்கே ஃபீல்டர் ரொம்ப லாங் தேடாக இருந்தார். அவருக்கு போகிறதுக்குள்ளேயே ஓட்டாங்க. கம்ஃபர்டபுள் இங்கே 2.
2 4 ஓவர் முடிகின்ற நிலையில் 3 விக்கெட் இழப்பிற்கு.
4 ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க. 4 ஓவருக்கு 27. அஞ்சாவது ஓவர் போட எங்கள் விஷால். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் சூப்பராக அடிச்சாருங்க சிவா.
ஆக அருமையாக லெக் அடிக்கப்பட்ட பந்து 1 இரண்டிற்கான ஒரு முயற்சி.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா அங்கே ஃபீல்டை விரட்டி போய்கிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து கம்ஃபர்டபுள் 2வாக மாற்றிட்டாங்க இங்கே.
அங்கு ஒரு சிறப்பான ஒரு தடுப்பாளர் இருக்கிறாரியா.
மூணாவது ரனுக்கான ட்ரையா அஜய் நல்ல பேக்கப்.
நடுவர் கவனத்திற்கு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன்
ஆக சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
ஒயிட்டு நினைக்கிறேன். ஒயிட்.
ஆனால்
பாலோட next one full toss again country திசையில் போயிருக்கு.
ஆக மீண்டும் லெக் மட்டுமே அடிக்கப்பட்ட பந்து 1 இரண்டிற்கான முயற்சி.
ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
அதே தடுப்பாளர் இருக்கிறாரு.
குயிக்கராக ஓடிக்கிருக்கான்னு சொல்லலாம். இங்கே செம்ம ஃபாஸ்ட்டாக ஓடுறாரு.
நல்லது ஒரு ரன்னிங்.
நான் சைக்கிளில் இருக்க ஆனந்த்.
2 ஓடி எடுக்கப்பட்ட 2.
2 ரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் தெளிவான இடத்துல முன்னாடியே இழுத்து போட்டிருக்காரு.
ஆக சிறப்பான ஒரு பந்து வீச்சு விசாலிடமிருந்து.
அதன் காரணமாக இங்கே டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆக நேர்கோட்டில் அடிக்கப்பட்ட பந்து இதுவும் ஒன்று இரண்டிற்கான ஒரு முயற்சி.
ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே முத்து ஃபீல்டர் 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா?
ஆக மீண்டும் வெறும் நேர்கோட்டில் அடிக்கப்பட்ட பந்து இதுவும் ஒன்று இரண்டிற்கான ஒரு முயற்சி.
ரெண்டாவது ரன்னுக்கான ட்ரை பிடிச்சி அடிச்சிடுறாங்களான்னு பார்த்தா
நல்ல த்ரோ,
not out கொடுத்துருக்காங்க.
not out.
2.
2 ஓட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் நல்லா போட்டிருக்காரு. ஒரு லெக் கட்டர் வேரியேஷன்.
ஆக சிறப்பான ஒரு பந்து வீச்சு, விக்கெட்.
அங்கே விக்கெட்டாக கண்டிப்பாக மாற்றிடுவாங்க. ரன் அவுட்டில் விக்கெட்டோட இங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
இதுகாலம் 5 ஓவர் முடிவு 36 என்பது
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 35 அடிச்சிருக்காங்க. 36 டார்கெட்.
விராட் பாய்ஸ் அணி.
பார்க்கலாம் செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதா. ஓடி மேட்ச் பண்ணால் எங்கள் சைக்கிள் இருக்குது அஜய், நான் சைக்கிளாக முத்து. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கிஷோர். பாலோட ஒரு 3 ரன் தான் கூட இருக்குது. ஸோ பார்க்கலாம் பவுலிங் என்ன பண்ணுறாங்கன்னு.
கரம்பக்குடி அணியினர் பந்து வீச்சினை தேர்வு செய்துள்ளனர்.
First over first one. First பாலே ஒரு ஃபுல் டாஸ். கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. ஹைட்டு போயிருக்கு. அட்வான்ஸாகவே கரெக்டாக பாலுக்கு போய் நின்னார். 1 ரெண்டாவது ரன்னும் ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாகவே. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 2. அம்பேர் ஸ்ட்ரெயிட்டாகவே நோ பால் கொடுத்துறாங்க.
நோ பால்.
அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போகுது. Second one free hit ball. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும்னு நினைக்கிறேன்.
அருமையாக தூக்கி செய்து அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு காவலரும் தடுக்கப்பட்டு எந்த வாய்ப்பில்லை.
எஸ், ஃப்ரீ ஹிட் பாலை சேவ் பண்ணிட்டாரு. தெளிவாக போட்டிருக்காரு. Dot ball. Third one full toss. தெளிவாக ஆடி இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
கவர்ஸில் சான்ஸ் ஃபார் 2 ரஸ் பண்ணுறாங்களா? நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாராங்க சிவா.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
இப்போ சைக்கிள முத்து லாஸ்ட்டாக நடந்த மேட்ச்சு உண்மையான அருமையாக ஆடி கொடுத்துருந்தாரு. ஸோ 50,000 டோர்னமெண்ட்டு சிட்டிங் மேட்ச்சில். அகைன் ஒரு ஃபுல் டாஸ் நோ பால் கொடுத்துருக்காங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து நோ பால்.
இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். அகைன் ஒரு full toss free hit ball.
அருமையாக வீசப்பட்ட பந்து no ball.
இதுவும் நோ பாலாக தான் இருக்கும். கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது.
நோ பால் போட்டா மைனஸ் பண்ணணும்.
நோ பால் ப்ளஸ் சிங்கிள். இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ்.
அருமையாக வீசப்பட்ட பந்து
பவுலர் சேஞ்ச் பண்ணாலும் லென்த்து சேஞ்ச் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லலாம். இங்கே இந்த ஓவரில் வர நாலாவது நோ பால் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
நான்காகுமா?
நாலாவது நோ பாலில் ஒரு 4 ஃபர்ஸ்ட் 4 பதிவு பண்ணுறாங்க இங்கே.
ஓட்டம் 5 ஓட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க இங்கே அஜய்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா? கேட்ச் ஆகுமா?
நல்லா டேக் அண்ட் நோ பால் அதன் காரணமாக கிடையாது.
அதன் காரணமாக விக்கெட் எடுக்கப்படாது.
2 பேட்ஸ்மேனுமே ஃப்ரீ ஹிட்டில் கேட்சை கொடுத்துருக்காங்க.
பவுண்டரி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
இந்த முறை சான்ஸ் ஃபார் 6க்கு வாய்ப்பா போயிடுச்சுங்க.
6.
இங்கே 6 முதல் 6 பதிவு பண்ணுறாரு எங்க இந்த மேட்ச்சில் முத்து.
அணியினர்
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
இதுவும் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ் தாண்டிடுச்சுங்க. இங்கே 6 2 6 1 4 3 4 நோ பால்னு இந்த ஓவரில் எக்ஸ்பென்சிவாக கொண்டு போயிட்டாங்க.
மிகப்பெரிய 6. தான் சந்தித்த 2 பந்துகளையும் ஆறாக கல்லுக்காரம்பட்டி முத்து.
20 ரன்னுக்கு மேலே இங்கே.
Next one again ஒரு ஃபுல் டாஸ் அடிச்சுட்டாருங்க.
அருமையாக
இங்கே ஹார்டி சிக்ஸை பதிவு பண்ணுறான்னு சொல்லலாம். இங்கே Muthu on fire.
மன்னிக்கவும், 4 over.
Sorry, boundary கொடுத்துருக்காங்க. முதல் ஓவருக்கு 29 அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட
எஞ்சியுள்ள பந்துகளில் 6 ஓட்டங்களை பெற்றால் விராட் பாய்ஸ் அணியினர் வெற்றி பெறலாம்.
இங்கே மணி ரிமைனிங் இருக்க பாலுக்கு 6 அடிக்கணும். கிளாஸுக்கு அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6 ஆகுமா 4 ஆகுமா?
சான்ஸ் ஃபார் இதுவும் 6க்கு போயிருதா செக் பண்ணி கொடுப்பாங்க.
4.
பவுண்ட்ரி போயிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் மேட்சை இங்கே கைக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம் Virat boys.
எஞ்சியுள்ள பந்துகளில் 2 ஓட்டங்களை பெற்றால் Virat boys.
Next one again அடிச்சிட்டாருங்க மறிச்சு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
இந்த பவுண்டரி வின்னிங் ஷாட்டாகவும் மாறும். 8 பாலில் இங்கே மேட்சை முடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம் ரெண்டு பேட்ஸ்மேனும் சேர்ந்து.
4. நடைபெற்ற ஆட்டத்தில் விராட் பாய்ஸ் அணியினர் வெற்றி பெறலாம். எங்களுக்கு ஒளி ஒளி அமைத்து தந்த
டோர்னமெண்டா second round match UJ brothers versus Karambakudi GW. ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. 4 ஓவர் மேட்ச்சு, 4 பவுலர் யூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு கீர்த்திக். பாலோட செகண்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. ஓடி கோட்டை உரசி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு.
ஆகா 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 சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
பேக் டு பேக் 2 பாலில் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் கிருத்திக். பாலோட தேர்ட் ஒன் யாக்கிங் லென்த்துக்கான ட்ரை கொஞ்சம் முன்னாடி வந்துச்சு.
ஆகா ஆகா மீண்டும் மீண்டும் கிரிக்கெட் தோன்றும் ஆகாசின் கையில்.
ஆனாலும் பேட்ஸ்மேன் ஏமாந்துட்டான்னு சொல்லலாம். கன்சியூட்டியாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் கிருத்திக்.
ஆகா
அசிக் நல்லா விளையாடக்கூடிய ஒரு சூப்பரான பேட்ஸ்மேன். ஃபர்ஸ்ட் ஒன் மேட்ச் ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் எடுத்துகிட்டு போயிருந்தார். ஸோ பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறான்னு. ஃபோர்த் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
ஆகா என்ன
அங்கே ஒரே ஃபீல்டர் தான், அந்த ஃபீல்டருக்கு பந்து போயிருக்கான்னு பார்த்தா எஸ் விக்கி நல்லா டேக்கன்.
ஆகா ஐயோ விக்கெட்.
3 டாட்டுக்கு அப்புறம் ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் கரம்பக்குடி ஜிடபிள்யூ.
அருமை என்ன விக்கி என்ன வந்துட்டு
அவரோட ஃபிஃப்த் ஒன் நீ பேட்ஸ்மேனாக வந்தால் ஷாஜகான். அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
அங்க என்னையா?
அவர் விட்டுருந்தா பவுண்ட்ரி ஆயிருக்கும்.
ஆகா நல்லது ஸ்கூப் சாஜ.
சிங்கிள் பேக் டு பேக் 2 ஒயிடு போயிருக்கு.
இதுவும்
லாஸ்ட் ஒன் மோர் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் உரிமையாக ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
ஆகா மடக்கி விட்டு குளித்தார். அங்கே தடுப்பாளர் ஓடவில்லை, ஒடியாரவில்லை, எவ்வித ஓட்டமும் இல்லை.
ரன் ஓடலை. முதல் ஓவரில் 5 டாட் பாலோட ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு. எக்ஸலன்ட் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லலாம் எங்கள் யூஜே பிரதர்ஸ்.
ஒரு ஓவர் முடிவற்ற நிலையில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு
3 ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்து நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த மேட்சை.
3 ஓட்டம்.
செகண்ட் ஓவர் பட எங்கள் பாலு ஃபர்ஸ்ட் ஒன் பேக்கம் நல்லா போட்டான்னு சொல்லலாம்.
அடடா அடடா ஸ்டாப்.
பவுலர் கையை போட்டு ஸ்டாப் பண்ணி போட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் பந்தோட வேகம் கம்மியாயிருச்சு.
எய்த்தாப்புல அடிச்சாரு, அவர் கையில அடிச்சிருச்சு.
ஃபீல்டரோட வேகம் அதிகமாக இருந்த காரணத்தினால எங்கள் சிங்கிளோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டங்க.
செகண்ட் ஒன்
அங்க ஒரு போர்லைன் பம்பிங் ஷாட்.
தட்டி விட்டு சான்ஸ் ஃபார் சிங்கிளுக்கு வாய்ப்பா.
இதுக்கு பேர் தான் பம்பிங் ஷாட்.
அகைன் உமேஷ் போயிருக்காரு. நல்லா ஸ்டாப் சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணதுக்கு சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி.
மீண்டும் மீண்டும் கிரிக்கெட் தோண்டு ஒரு சூப்பரா போறாருல ஒரு
எங்கள் டாட் பால் ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு செகண்ட் ஓவரில். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார்.
அடடா அடடா அடடா
பவுலர் ஸ்டாப் பண்ணிட்டாரான்னு பார்த்தா பின்னாடி லாங் ஆஃபில் ஃபீல்டர் வெள்ளச்சாமி நல்ல ஸ்டாப்.
அங்கே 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 ஆகா ஆகா ஆகா, ஓடி விரட்டி ஓடி எடுக்கப்பட்ட
சிங்கிளாக டபுளாகவும் மாற்றிட்டாங்க இங்கே. 2 ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் மறித்து அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
அடடா அடடா, சரியாக மாட்டவில்லை பட்டையில்.
சான்ஸ் ஃபார் பவுண்டரியா. அங்கே விக்கி ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காரு.
ஆக அருமையான விக்கி ஓடி எடுக்கப்பட்ட
நல்லா ஸ்டாப்புங்க. அதன் காரணமாக இங்கே சிங்கிளோடய ஸ்டாப் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல பேக்கப் இங்கே விஷால்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
லாஸ்ட் ஒன் மோர் திருப்பி விட்டுருக்காரு. இதை ரெண்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா 2 ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க.
ஆக ஆக சிறந்த முறையில் கேப்ல அடித்தார். அவர் ஓடி 100 மீட்டர் ஓட்டப்பதை ஓடி எடுக்கப்பட்டு 2
அங்கே விஷால் அதுக்கு முன்னாடியே பாலை ஸ்டாப் பண்ண இது வரைக்கும் 2 ஓட்டாங்க.
அருமையாக ஓடி எடுக்கப்பட்ட 2 ஓட்டங்கள்.
ரெண்டோட இங்கே ஓவர் 2 வந்திருக்கு. முதல் 2 ஓவராக வித்தவுட் பவுண்டரிஸ்லாம் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் இங்கே யூஜே பிரதர்ஸ். 2 ஓவருக்கு 10. தேர்ட் ஓவர் படம் இங்கே ஆகாஷ். ஃபர்ஸ்ட் ஒன் பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர். அங்கே பின்னாடி லாங் ஆஃபில் ஃபீல்டர் இருக்கார்.
ஆகா, ஷாஜகான் வட்டையில் ஒழுங்காக மாட்ட மாட்டேங்கிறியா? ஆகா, இவர் கையிலும் மாட்ட மாட்டேங்கிறியா?
மிஸ்ஃபீல்டு பண்ணி பவுண்ட்ரி விட்டாருங்க.
ஆகா, 4.
ஃபீல்டர் கைக்கு தான் போயிருந்துச்சு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி.
சிறப்பான ஒரு 4.
இந்த இன்னிங்ஸுக்கான முதல் பவுண்ட்ரி எங்கே பதிவு பண்ணுறாரு ஷாஜகான். செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். தெளிவாக போட்டிருக்காருங்க.
முறையில் பந்து வீசி விவேகை கண்டுபிடித்தது.
டாட் பால். நல்லா கம்பேக் ஃப்ரம் பவுலர். பாலோட தேர்ட் ஒன் லோ புல்டா சரியான ஹைட்டு.
ஆகா, மூச்சு மேல ராஜா மேல மூட்டத்தை கரு மூட்டைகளை ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாரா? விக்கி விரட்டி வந்துருக்காரு. புஷ்டாருங்க. What அண்ட் டேக்கனுங்க.
ஆகா ஆகா ஆகா, எங்கிட்டு கிடந்து யாராரு?
ஒரு 20 மீட்டருக்கு மேலே ஒட்டியாந்து ரன்னிங்லேயே கேட்சை புஷ்டாருங்க விக்கி.
ஆனா ராஜா நீ போய் விட்டு போனே.
ஃபுல் டாஸுக்கு ஏமாந்தான்னு சொல்லலாம்.
விக்கெல்லாம் very good very good.
நல்லா ஆடக்கூடிய batsman இங்கே Shahjahan.
I like this catch.
Next நீ பேட்ஸ்மேனா இங்கே நவீன். தெரிச்சு போயிருக்கு.
ஆடடா, இங்கிட்டு அடிச்சாரு அங்கிட்டு போச்சியா பந்து.
அங்கே பின்னாடி ஒரு ஃபீல்டர் இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக மாறுதா உமேஷ் இடையில பூந்து போய் பிடிச்சிட்டாரு.
ஒரு ஆள். அடடா அடடா அடடா, ஓடி எடுத்துட்டார் உமேஷ் அண்ணா பந்தை.
நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்.
சரியான த்ரோ, ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டங்க.
சிங்கிள் சூப்பரான தருவாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஸ்லோயர் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு.
மூன்றாவது பந்து வீச்சு ஆகாஷ் கையில் இருந்து.
அதன் காரணமாக அகைன் ஒரு டாட் பாலை இங்கே பதிவு பண்ணுறாரு. இந்த ஓவரில் பதிவு பண்ணுறாரு ரெண்டாவது dot ball. Last one more ஃபுல்லாக மருகி வந்து மிஸ் பண்ணிட்டாருங்க இங்கே.
ஆகா
டாட் பால். டாட் பாலோட இங்கே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 15. நாலாவது ஓவர் போட இங்கே ராஜா. செகண்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க.
ஆகா ஆகா ஆகா, சிறப்பான ஒரு பந்து வீச்சு, ஒரு தடுப்பு சுவர், ஓடி எடுக்கப்பட்ட
ஒரு மாதிரி ஸ்லோயர் தெளிவான இடத்துல கொண்டு வந்து போட்டிருக்காரு. சிங்கிள் அகைன். பாலோட தேர்ட் ஒன் ஒயிட்டுன்னு நினைக்கிறேன். ஒயிட். பாலோட next one slow full toss ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. அங்கே விக்கி ஃபஸ்ட் அட்டம்ல எடுத்துடுறாரான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்.
அங்கே மீண்டும் தடுப்பாளர் அருமையுடன் விக்கி கையில் பந்து விரட்டி அடித்தார்.
ரெண்டாவது ரன்னு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க.
அங்கே ஓடி விட்டாரு.
ஃபாஸ்ட்டாக இருந்தார் பேட்ஸ்மேன்.
ஓடி எடுக்கப்பட்ட 2 ஓட்டங்கள்.
கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி ஓடி இருக்கான்னு சொல்லலாம். இங்கே திவாகர் 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி. இங்கே டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ராஜா
பாலோட fifth one chance for long ஆஃபில் தெரிச்சு போய்க்கிறதுக்கு.
அங்கே கேட்ச் ஆகுமா? 10 நிமிஷம் கழிச்சு 2G network கொடுத்தாரியா?
கேட்சுக்கு வாய்ப்பாக ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க.
ஆகா, பரவாயில்ல பரவாயில்லை. ஆஹா, அங்க சிறிய தடுமாற்றம்.
எக்ஸ்ட்ரா ரன் கண்டிப்பாக ஓடிடுவாங்க. 1 2 ரன்னாகவும் மாற்றிட்டாங்க இங்கே. லாஸ்ட் ஒன் அகைன் லாங் ஆஃபில் ஃபீல்டர் தான் போயிருக்கு.
மீண்டும் மீண்டும் சபைக்கு செல்லும் அதே ஃபீல்டர்.
இதை ரெண்டாக மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா?
ஒரு தடவை தான் தவறு, இந்த தடவை தடவை கொடுத்துருச்சா
ஓட்டாங்க இங்கே 2 ரன்.
ஹிட்டிங் போட்டு வந்தாப்புல 33 2 ஓட்டங்க.
ரெண்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே எண்ட் ஆயிருக்கு.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 25 அடிச்சிருக்காங்க.
மணிக்கவும் 23.
26 டார்கெட் யூஜே பிரதர்ஸ்.
ஏங்க
24 அடிக்கணும். பால் டு பால் மேட்ச் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிள் இருக்க போகிறது விக்கி, நான் சைக்கிளில் இருக்குது உரிமையா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் Shahjahan. First over first one battle inside touch ஆகி வந்திருக்கு. பிகைன் ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் பவுண்டரியை ஸ்டாப் பண்ணிடுறாரா? விரட்டி போய்க்கிட்டு இருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாரான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு லக்கி பவுண்டரி இன்சைட் எட்ஜில் பிகைன் ஸ்டம்பில் வந்திருக்கு.
4. சிறியதோர் தடுமாற்றம்.
ஒரு பவுண்டரி. பாலோட செகண்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி உடம்புல தான் போயிட்டு போயிருக்கு. 10 1 டாட் பால். நல்ல கம்பேக் ஃப்ரம் பவுலர் ஒரு யங்ஸ்டர் ஷாஜகான்.
ஒரு பந்து வீச்சு கரம்பக்குடி அணியிலிருந்து
பாலோட தேர்ட் ஒன் காலில் படலைன்னா ஒய்டாக இருக்கும். எஸ், அம்பேராக தான் கொடுத்துருக்காங்க.
இது ஒரு அகலப்பந்து.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள். ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக எடுத்தார் ஹெலிகாப்டரில்.
ஒரு ஸ்மார்ட் ஹெலிகாப்டர் ஷாட்.
அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்களா?
ஆகிய அங்கே ஏட்டே வந்துருச்சு பந்து. போர் போர்
போயிடுச்சுங்க. ஃபாஸ்ட்டாக போன காரணத்தினால ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியல. Boundary.
சிறியதோர் தடுமாற்றம். பேட்ஸ்மேன் கேட்க முடிச்சா கேளுங்க, நல்லா எந்திரிச்சு வாங்க.
Next one full toss no ball கொடுத்துருவாங்க ஸ்ட்ரைட்டாகவே.
அங்கே நோ பால்.
எங்க சிங்கிள். பேட்ஸ்மேன் மீட் பண்ணுற ஃபஸ்ட்டு பாலே ஃப்ரீ பாலாக இருக்குது. உரிமையாக அடிச்சாருங்க. சூப்பரான ஷாட்டு, செம்ம டிஸ்டன்ஸ் போயிருக்குன்னு சொல்லலாம்.
ஓ my God.
இங்கே மிட் விக்கெட்டில் தொலைதூரம் அடிக்கப்பட்ட 6 mid விக்கெட்டில் இங்கே அடிச்சிருக்காரு ஒரு யங்ஸ்டர் Battle இருந்து.
அதை ஒத்தக்கு தான் கொடுத்தாரு அவரு. Super bro, super super bro. 6.
சூப்பரான ஒரு 6 இங்கே. ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் மறுகி வந்து இதையும் அடிச்சிட்டாருங்க.
ஐயோ what a shot, good shot.
chance For போயிடுச்சுங்க.
6 போச்சு பாரு.
இங்கே 6 பேக் டு பேக் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
அண்ணா அண்ணா அந்த பந்து எடுத்து போடுங்கண்ணே, கொஞ்சம் கோச்சுக்காம.
செகண்ட் ஓவர் பட இங்கே விஜயபாலன்.
ஆட்டம் சமநிலை. Classic shot the catch.
Chance for கேட்சானு பார்த்தா ஓட்டாங்க இங்கே ஃபாஸ்ட்டாக.
Oh my God.
அங்கே டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் மட்டும்தான் விக்கெட்டாக இருக்கும்.
Sorry sir. அங்கே ஃபீல்டர்.
ஒரு ரன் ஓட்டாங்க. இந்த ஒன்னோட இங்கே மேட்ச்சில் வின் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம் யூஜே பிரதர்ஸ்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் ஓவர் முடிஞ்சு. நடந்து முடிந்த ஆட்டத்தில் யூஜி.